குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். 9342968278 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.
இப்பொழுது இந்த குரு பெயர்ச்சி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். காணிப்பாக்கம் விநாயகரை வழிபாடு செய்வதுதான் விசேஷம். தேகாரைக்கும் பலப்படும். பழைய கடன்கள் பைசலாகும். ஜென்மத்தில் இருந்த குரு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். நிம்மதியாக தூங்குவீங்க. தூக்கம் வந்தால் போறாதான் மனிதனுக்கு. அப்போ என்ன அர்த்தம்? கவலையெல்லாம் போயிடுன்னு அர்த்தம். எதிரிகள் விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை எல்லாம் சார்ட் அவுட் ஆகிடும். சமாதானம் செய்து கொள்வீர்கள். ரொம்ப ஆச்சரியம் மேஷ ராசிக்காரர்களுக்கு 10 வருஷம் கூட சரியான தொழில் இல்லை, வியாபாரம் இல்லை, உத்தியோகம் இல்லை, படிப்பு இல்லைன்னு இருந்த மேஷ ராசிக்காரர்கள் அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் ப்ரொஃபஷன் சரியாகும். ப்ரொஃபஷனில் ஏற்றம் பெறுவீர்கள். வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, வண்டி வாங்கிறது, விவசாயத்தில் நாட்டம் கொள்வது, பயணங்கள் மேற்கொள்வது எல்லாம் ஏற்படும். தனம், குடும்பம், வாக்கு சந்தோஷமாகும். முதலீடுகள் எல்லாம் சரியாக பயன்படுத்துவீர்கள். நிறைய பேர் நல்ல ஷேர் ட்ரேடிங் எல்லாம் கற்றுக்கொள்வார்கள். தங்கத்தில் முதலீடு செய்யக்கூடியதில் அதிகமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். வீடு நலத்தோட அடுத்தது தங்கம். எனவே வீடு இல்லை, நிலம் இல்லைன்னு வருத்தப்படக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏதாவது உங்கள் வசதிக்கேற்ப ஏதாவது நடக்கும். பெரிய பொசிஷனுக்கு வருவீர்கள். அரசியலில், அரசு துறையில் இருப்பவர்களெல்லாம் ப்ரமோஷன் கிடைக்கும். பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு வரும். சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். தேகாரோக்கியத்தில் 2 நாள் 1 நாள் மருத்துவமனையிலிருந்து டே கேர் சர்ஜரியெல்லாம் முடித்து தெம்பாயிடுவீங்க. ஒரு பயம் பதட்டமே இருந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்தோஷமாவார்கள். நிறைய பயணங்கள் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களை கொண்டு செல்லும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணம் எல்லாம். ஆக மொத்தத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நன்றாக காணப்பட்டாலும் ஓன்னு கத்துறதை மட்டும் விட்டுறணும். குடும்பத்தில் தேவையில்லாத கத்தக்கூடாது. நீங்களே தப்பு பண்ணுவீங்களா, நீங்களே கத்துவீங்களா, அது எந்த விதத்தில் நியாயம் என்பதை மட்டும் மேஷராசிக்காரர்கள் குடும்ப விஷயத்தில் கவனம். திருக்கணிதத்தின்படி வாக்கியப்படியும் இந்த குரு பெயர்ச்சி ஒரே நாளில் வருவதுதான் சந்தோஷம். மே மாதம் 1ஆம் தேதி 5வது மாதம் 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி ஏற்படுகிறது. இதுவரை மேஷத்தில் இருந்த குருவானவர் ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷம் என்பது செவ்வாயுடைய வீடு, ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய வீடு. பகை வீட்டுக்கு பெயர்ச்சியாகிறார் குரு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். குரு பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டத்தில் ராகுவானவர் மீனத்திலும், கேதுவானவர் புதன் வீடான கன்னியிலும், சனியானவர் தன் சொந்த வீடான கும்பத்திலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பெயர்ச்சி மிக முக்கியம். ஒரு வருடம் ரிஷபத்தில் இருப்பார். குருவுக்கு பார்வை பலன்தான் மிக முக்கியம். அஞ்சாவது பார்வையாக கன்னி ராசியும், சமசப்தம பார்வையாக விருச்சக ராசியும், சிறப்பு பார்வையாக மகர ராசியும் குரு பார்க்கிறார். இந்த பார்வைப்படக்கூடிய ராசிகளுக்கு கண்டிப்பாக ஒரு விமோசனம் வரும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய விஷயம். அந்த பார்வையை வைத்து தான் மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு இந்த குருவால் என்னென்ன நல்லது கெட்டதெல்லாம் நடக்கும் என்று பார்க்கும். பொதுவாகவே சுக்கிரன் வீட்டுக்கு குரு வரக்கூடிய காலகட்டத்தில், சனி சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், ராகுவானவர் குரு வீட்டில் இருக்கிறதுனால் ஆன்மீகம் தலை தோங்கக்கூடிய அமைப்பு. ஏன் ஆன்மீகம் தலை தோங்கும்னா அடி அது போல விழும் மனித வாழ்க்கை. குறிப்பாக அமெரிக்கா, மேற்கிந்திய நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த ரிஷபத்தில் வரக்கூடிய குரு அடுத்ததாக மிதுனத்துக்கு போவார், அடுத்ததாக கடகத்துக்கு போவார், அடுத்ததாக சிம்மத்துக்கு போவார், அடுத்ததாக கன்னிக்கு போவார். அடுத்த 5 வருடங்கள் இதெல்லாம் நடக்கும். ரிஷபத்தில் வரக்கூடிய காலகட்டத்திலே அமெரிக்கா பொருளாதாரமாக இருக்கட்டும், பிரிட்டன் பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் ஜாம் ஆக்கி விடுவார். பெரிய அளவுக்கு அங்கே விலை கொடுத்து வாங்கிய நலங்கள், வீடுகள் எல்லாம் திடீரென்று விலைவாசி இறங்க வைக்கும். வேலை வாய்ப்புகளில் பாதிப்பு ஏற்படும். நான் சொல்வது தமாஷாக இருக்கும், நடக்கின்ற சமயத்தில் நீங்கள் உணர்வீர்கள். போர் மேகங்களால் தொந்தரவு ஏற்படும். அமெரிக்கா தன்னுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கு எங்கேயாவது ஒரு நாட்டில் போரை தூண்டிவிட்டு அந்த நாட்டுக்கு ஆயுதங்களை விற்று தான் பணம் எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வரும். அமெரிக்காவில் பல மக்கள் நம் நாட்டிலிருந்து போயிருக்கிறீர்கள். உங்கள் முதலீடுகள் எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தேவையான முதலீடுகளை மட்டும் செய்துவிட்டு தாய்நாட்டில் செய்து கொள்வது தான் நலம் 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 என்பதை நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கவனம். இல்லை என்றால் கோல்டு பாண்டிலெல்லாம் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்தியாவில் நிறைய பண் இருக்குது. இவ்வளோ பெரிய சிக்கலிலும் இந்தியா தாக்கு பிடிக்கிறது தான் ஆச்சரியமாக இருக்கும் உலக நாடுகளுக்கு. இந்தியாவுடைய அருமை இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உலகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு புரியக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் 1ஆம் தேதி மாலை 4 மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு. AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.